ஓம் நமச்சிவாய. 25/1/2026 அன்று ரத சப்தமி. இது சுக்ல சப்தமி, அசலா சப்தமி, புத்திர சப்தமி எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த தினம் சூரிய கிரகணத்திற்கு நிகரான புண்ணிய தினமாக கூறப்படுகிறது. சூரிய உதயத்திற்கு 4 நாழிகை அல்லது 1.5 மணி நேரம் முன்பே ஸ்நானம் செய்துவிட்டால் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் போக்க வல்லது. 7 இலந்தை இலைகள், 7 அருகம்புல், 7 எருக்க இலைகள் தலையில் வைத்து நதியில் குளிப்பது சிறப்பு. தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது இரும்பு விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எள் சேர்த்த அதிரசம் வைத்து வழிபட வேண்டும். 7 குதிரைகள் பூட்டிய அருணன் படம் வைத்து கும்பிட வேண்டும். படையலாக கோதுமை, எள், பச்சை பயிறு, சாமை, வெல்லத்துடன் கூடிய தேங்காய், எள் சேர்த்த அதிரசம் அனைத்தும் படைத்து கும்பிடலாம். பாலும் அரிசியும் வைத்து பொங்கலிட்டு படைக்க வேண்டும். சிறிய அளவிலான தங்கம், வெள்ளி, தாமிரம் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். அரிசி, கோதுமை, கொத்துக்கடலை போன்றவற்றை தானம் செய்வது மிக புண்ணியம். ஓம் நமச்சிவாய.